நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து கட்டை எடுத்து விஜயோட அம்மா வெளுத்து வாங்கி உண்மையெல்லாம் வாங்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து கால் பண்ணி அந்த இடத்துல கூப்பிடுறாங்க. விஜயோட அம்மா வந்து அவங்க வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. கையும் களவுமா வந்து மாறன்கிட்டையும் வீராக்கிட்டையும் விஜயோட அம்மா வந்து வசமாக மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிட்ட உடனேயும் நம்ம மாறன் வந்து கேட்குறாங்க, உன் பொண்ணு யார், உன் பொண்ணை கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்க நீங்கள் யாருங்க, என்னோட பொண்ணோட செல்லை திருடி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து என் பொண்ணை கூப்பிட்னா என்ன அர்த்தம், ஒழுங்காக என் பொண்ணு என் பொண்ணோட மொபைல் ஃபோனை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அம்மா வந்து கேட்குறாங்க. ஓ அப்படியா, உன் பொண்ணோட ஃபோன் தானே வேணும், சரி உன் பொண்ணையே வந்து வாங்கிக்கிற சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க என்னங்க நீங்கள் என்ன மெண்டலா, என் பொண்ணோட செல்ஃபோனே திருடி வச்சுக்கிட்டீங்க, அவளை வர சொன்னால் எப்படி வர வைக்க முடியும், என்னாலலாம் வர வைக்க முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உன் பொண்ணு பேர் என்ன, விஜி தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம விஜயோட அம்மா வந்து சுதாரிச்சிடுறாங்க. ஆஹா வந்து இவங்க பேரெல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டிப்பாக வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம், விஜயை வந்து மாட்டி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவங்க அந்த நேரத்தில் வந்து விவரமாக சுதாரிச்சிடுறாங்க. என்னது விஜயா, விஜி யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. விஜயோட அம்மா வந்து என்னது விஜி யாரா, இங்கே பாருங்கம்மா பொய் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, உங்களோட பொண்ணு தான் விஜின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து நல்லா தெரியும், தேவையில்லாமல் வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நீயும் சேர்ந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேர் யாருன்னே தெரியாது, எனக்கு வந்து விஜின்னு பொண்ணே கிடையாது, என் பொண்ணு பேர் வந்து பாத்திமா, என் பேர் வந்து நூறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது பாத்திமா நூறா, பர்தா போட்டு வந்தால் நீங்கள்லாம் முஸ்லீமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாறன் வந்து கோவப்படுறாங்க. ஏங்க எனக்கு வந்து விஜின்னு யாருமே தெரியாது, தயவுசெய்து வந்து டார்ச்சர் பண்ணாதீங்க, மொபைல் ஃபோனை கொடுங்க நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ விஜினா யாருன்னு தெரியாதா, சரி இப்போ பாரு விஜி தன்னால் ஓடி வருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது ஓடி வருவாளா, விஜினா யாருன்னு தெரியாதுன்னுக்கிட்டு இருக்கேன், விஜி ஓடி வருவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து எவ்வளோ சமாளிக்காங்க. இதுக்கு மேலே வந்து பேசிக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, உங்ககிட்ட உண்மையெல்லாம் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அந்த பார்க்கில் வந்து ஒரு பயங்கரமான கம்பு கிடக்கு. கம்பு எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து இப்போ தான் லாஸ்ட் சான்ஸு, சரி நீங்கள் லேடிஸு அதனால் வந்து உங்களை விடுறேன், ஒழுங்காக உண்மையை சொல்லிடுங்க, இல்லைன்னா வெளுத்து கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை வாங்கிட்டு அந்த இடத்துல வந்து கம்பை வச்சு அடிக்க போகிறாங்க. இங்கே பாருங்கள் என்னை அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு சொல்லி பயப்படுறாங்க. அதான் உங்கள் கண்ணுலேயே வந்து பயம் தெரியுது. அப்படி இருக்கும்போது பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. சரி பாத்திமா தானே உங்களோட பொண்ணு, வர சொல்லுங்கள், பாத்திமா கிட்டே இந்த சொல்ல கொடுத்துருவோம், ஒழுங்காக ஃபோன் போடுறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்க போகிறாங்க கட்டையை வச்சுக்கிட்டு. இருங்க இருங்க நான் ஃபோன் போட்டுறேன் ஃபோன் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போடுறாங்க. மெதுவாக வந்து என்னடா செய்கிறது இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போடுறாங்க. மறுபடியும் வந்து இவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நம்ம விஜய் இருக்காங்களா அவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. விஜய் வந்து ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளை பற்றி ஏதாவது தடம் எதுவும் தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கண் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஃபோன் கரெக்டாக எடுக்க போகிறாங்க. டக்குன்னு பார்த்தா மாறன் வந்து விஜயோட அம்மா கிட்ட இருந்து மொபைல் ஃபோனை பிடுங்கிடுறாங்க. ஹலோ நீங்கள் யார்? இந்த அம்மாவோட பொண்ணு தானே இந்த செல்லு வச்சுருக்கிறவங்களோட அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏம்மா அதெல்லாம் கேட்குறதுக்கு நேரம் கிடையாது. பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் வந்து இந்த செல்ஃபோனோட அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து மயங்கி விழுந்து கிடக்காங்க, உடனடியாக வாங்கம்மா தூக்கிட்டு போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயோ வந்தால் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஃபோனை கட் பண்ணிவிட்டு வேகமாக அந்த இடத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மாறனும் நம்ம வீராவும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வரட்டும் வரட்டும், வர்ற பொண்ணு உங்கள் பொண்ணு தானே, அது விஜயா இல்லைன்னா பாத்தியமா பாத்திமாவான்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போயிடும் கொஞ்சம் நேரத்தில், கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு முடிச்சிடுறாங்க.